முத முத பட்ஜெட்டை மத்திய அரசை எதிர்த்து பாஜகவுக்கு எதிராக கடுமையாக களமாடுறது seeman தான்.
seeman தான்.
பட் நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி ஏன் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பார்வை பிஎம்ஓட்டையும் modi சைட்லேயும் இருக்குது. annamalai ஆப்ஷன், பண்ருட்டியார் ஆப்ஷன். சீமானுக்கு இருக்கக்கூடிய எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குல எட்டு சதவீதம் இந்துக்கள் வாக்கு தான். ஸோ இந்த களம் வந்து Edappadi master the art of ditching, modi யே ஏமாத்திட்டார். annamalai பாருங்க, ஒன்றும் இல்லாத இடத்துக்குள்ள பாஜக அதிமுக கூட்டணி இல்லாமல் எப்படி ஏறி போயிட்டார் அவர் லீடர். நம்ம நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை இருபத்தாறுல பலகீனப்படுத்தினாதான் annamalaiன்னா கொங்கு வேளாளர்கள் மத்தியில் பலகீனப்பட்டுருவார், பண்ருட்டி அண்ணன்னா வன்னியர்கள் மத்தியில் பலகீனப்பட்டுருவார். ஓபிஎஸ்ன்னு சொன்னா அவர்கிட்ட வரக்கூடிய அந்த பிரமுகர்கள் பாஜக கூட இருந்தாதான் ஜெயிக்க முடியும்னு தளவாய் சுந்தரம் நினைப்பார், வேலுமணி நினைப்பார், தங்கமணி நினைப்பார், கடம்பூர் ராஜு நினைப்பார், முரளி கிருஷ்ண கிருஷ்ணமுரளி நினைப்பார், அம்பாசமுத்திரம் அவர் ஒரு சினிமாக்காரரு, பிரபு பையனெல்லாம் வச்சு படம் எடுத்தார் இல்லையா, எஸ்கே சுப்பையா, அவர் நினைப்பார். அப்போ இப்படி நினைக்கிறவங்களை வந்து ஒருங்கிணைச்சு அதுக்கு வந்து ஒரு அதிமுக கலர்லையும் ஓபிஎஸ் சிஎம் கேண்டிடேட்டா படலாம். முதுகுளத்தூர் போன்ற தொகுதிகளெல்லாம் ஓபிஎஸ் நின்னா ஈஸியாக ஜெயிப்பார், அவர் சட்டமன்ற உறுப்பினர்லாம் ஈஸியாக ஆயிடுவார். ஸோ இப்பவும் கூட அவர் சக்கப்பழம் சின்ன ஒரு அடையாள சின்னமாக போயிட்டு அது ஒரு சிக்கலாயிட்டு ஓகே. பட் அவருக்குன்னு ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பாப்புலாரிட்டி இருக்குது, அதிமுக தொண்டர்கிட்ட மதிப்பு இருக்குது, முக்குலத்தோர் கன்சால்டேட் ஆவாங்க, மற்ற ஜாதியும் அவரை எதிராக நினைக்க மாட்டாங்க. இப்போ சசிகலா தினகரன்லாம் நம்ம எதிர்த்தோம், தினகரன் எதுக்கல, சசிகலாவை எதிர்த்தோம். கவர்னர் வரமாட்டாருன்னோம், ஆகஸ்ட் பதினஞ்சு விடுதலை இல்லைன்னு சொன்னோம், bjp இன்க்ளூசிவ் அலையன்ஸில் வர முடியாதுன்னு சொன்னோம். அதுக்கு ரீசன்ஸ் இருக்கு. அவங்க கணவர் வந்து பிற ஜாதிகளுக்கு எதிராக அரசியல் பண்ணார், மீனவர்களை நாடாருக்கு எதிராக தூண்டி விட்டார், மறவர் சகோதரர்களை நாடாருக்கு எதிராக தூண்டி விட்டார், நாடார் தாது மணல் தொழிலுக்கு எதிராக வேலை பார்த்தாரு, கட்டுக்கதைகளை புதிய பார்வைன்னு ஒரு இலக்கிய பத்திரிகை, தரமான இலக்கிய பத்திரிகை எழுதி சமூகத்துக்கு எதிராக ஒரு கட்டமைப்பு உருவாக்கினார். அப்போவே எண்பத்தேழுலே தேவர்களை பார்த்து தேவாரம் அடிக்கிறாருன்னு ஒரு தேவாரம் அப்படிப்பட்டவரா, எத்தனை பவர்ஃபுல் தேவர் சபார்டினேட் ஆஃபீஸர்ஸை பெரிய அளவுக்கு வளர்த்து விட்டார்.
ஆமா.
அந்த ஆஃபீஸர்ஸே சொல்லுவாங்க, இவர் அந்த மாதிரி ஒரு தனக்கு தான் ஒரு தலைவராக அதுக்கு ஒரு காஸ்ட்டுக்கு எதிராக தன்னை ஒரு நர் ஒரு தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி வர பார்த்தாரு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஓபிஎஸ் கிடையவே கிடையாது. அப்போது ஓபிஎஸ் ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக சொன்னால் அதுக்குன்னு ஒரு பெரிய வேல்யூ இருக்கும். அதிமுக வாக்கில் bjp யை நம்பி வெற்றி பெற முடியும்னு நினைக்கக்கூடிய அதிமுகவினர்லாம் வந்துடுவாங்க. அடுத்து இது வந்து இன்னைக்கு பட்ஜெட்டை வந்து கடுமையாக எதிர்த்தது சகோதரர் தம்பி seeman தான் மிக கடுமையாக பட்ஜெட்டை எதிர்த்தார். நம்ம அவர் நம்ம விருப்பத்தை அவர் மேலே திணிக்கக்கூடாது. அவர் இன்னைக்கு முத முத பட்ஜெட்டை மத்திய அரசை எதிர்த்து பாஜக எதிராக கடுமையாக களமாடுறது seeman தான்.
seeman தான்.
பட் ஒரு அரசியல் இதில் modi யின் பார்வையிலிருந்து பார்த்தா பதினெட்டு சதவீதம் இப்போ என்டிஏக்கு இருக்குது. என்டிஏ அப்படி இன்டாக்டா modi கூட இருக்கிறாங்க. நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி ஏன் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பார்வை பிஎம்ஓட்டே modi சைட்லேயும் இருக்குது. நம்ம Annamalai option, Panrutiyar option, O P S ஆப்ஷன்னு வரும்போது seeman ஆப்ஷன் இருக்குது. seeman அதில் டெட்லி அகேன்ஸ்டாக இருக்கார். நம்ம முழுமையாக எதிராக இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து இதுக்குள்ளே வாரார் நம்ம பேசுறது முறையல்ல, நியாயம் இல்லை, அது பொருத்தமாக இருக்காது. அவர் கிறிஸ்தவ முஸ்லீம் வாக்குகளுக்காக தான் அவரும் நிற்கிறாரு. கடுமையான bjp எதிர்ப்பு களத்தை அவர் ஆட்டார். கேட்டால் இதே தாண்டி bjp எதிர்ப்புன்னு சொல்லுவாங்க, அது அவங்க உரிமை. ஆனால் ஒரு பார்வையில் பதினெட்டு வந்து எட்டை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா, நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா, சீமானுக்கு இருக்கக்கூடிய எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கில் எட்டு சதவீதம் இந்துக்கள் வாக்கு தான். அது கன்ஷிராம் நிதிஷ்குமார் மாதிரி பறையர் சமூகம், தேவேந்திரகுல வேளாளர் சமூகம், வண்ணார் நாவிதர் குயவர் சமூகம், மீனவர் சமூகம், செங்குந்தர் சமூகம், விஸ்வகர்மா ஆசாரி சமூகம், இந்த மாதிரி hundred percent hundred percent community Hindus தான். இதை என்டிஏ நிதிஷ்குமாரை ப்ரொஜெக்ட் பண்ணி மாதிரி பண்ணால் பதினெட்டு எட்டு பெரிய அளவுக்குள்ள அது ஏறி வரும்போது இருபது தானே இருக்குது, தேமுதிக தனி இல்லை. அப்போ எடப்பாடி அந்த சூழ்நிலையிலும் மூணாவது போயிடுவார், கீழே போயிடுவார். இது தென் மாவட்டங்கள்லையும் டெல்டாவுக்குள்ளேயும் இது நிறைய சீட்டுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த களம் வந்து Edappadi master the art of teaching. modi யே ஏமாத்திட்டார். நான் அப்போ தான் சொன்னேன் modi ஏமாந்துடக்கூடாது, modi ஏமாந்துடக்கூடாதுன்னு நிறைய தடவை சொன்னோம்.
ஆமா, நம்ம இதுல நிறைய தடவை சொல்லுவோம்.
அவர் ஏமாத்திட்டாரு. ஓகே, அவருக்கு இன்னொரு ரைட் இருந்தது, அதிக எம்எல்ஏக்கள் இருந்தார், கட்சி நிர்வாகிகள் அவர்கிட்ட இருந்தார். அப்போ தர்ம நியாயப்படி அவருக்கு ரெட்டையில கிடைக்கிறதுலையும் ஒரு இதுல இருந்தது. சசிகலாவுக்கு வல்லடியா பண்ண மாதிரி இவருக்கு பண்ணலை, அதுக்கும் பல காரண காரியங்கள் இருக்கு. எடப்பாடிக்கும் தெரியும், நமக்கும் தெரியும் அது என்னென்னு. ஸோ என்றாலும் அவர் ரெட்டலை வாங்கிட்டு பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டுக்காக பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிற ஒரு முடிவுக்கு போயிட்டாரு. ஸ்டெபானா நின்னார். நானும் ஒரு பெரும்பான்மை தமிழ் சமுதாயத்தை சேர்ந்தவர் சரண்டர் ஆக மாட்டாருங்கிறத நம்ம சொன்னோம். இனிமேல் அவர் ஆக மாட்டார். அப்போ சரண்டர் ஆகாதவர் நம்ம பலகீனப்படுத்தி தான் தீரணும். அப்போ இதுக்கு என்ன ஆப்ஷனாவது ஒன்றை எடுத்து பாஜக பலகீனப்படுத்துவாங்க. நம்ம இதையும் தாண்டி பாஜக வளர்க்கறதுக்கு முத்திரையர்கள்ட்ட எப்படி வளர்க்கறதுக்குன்னு ஒரு பெரிய திட்டம் வச்சு modi க்கு அதை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். அதுவும் களத்துக்குள்ளே வரும். ஸோ எடப்பாடி ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு, ஸ்டெடியாக இருக்கிறாரு, உறுதியாக இருக்கிறாரு. அவர் இறங்கி வரமாட்டார். லீடர்ஷிப்பில் அவருக்கு இல்லாடி தமிழிசைக்கே தெரிஞ்சின்னையும் கொடுக்காம இது தூ தூத்துக்குடியை கொடுத்துக்கிட்டு அவர் தூத்துக்குடியில் நாடாருன்னு ஜாதியை சொல்லி அசிங்கப்பட்டு யார் மதிச்சா? தேவையா அதெல்லாம்? தமிழிசை அம்மையாருக்கு அந்த நாடாரு இந்த நாடாருன்னுட்டு நீங்கள் ஒரு ஜெயிக்கணும், ஏறி வரலான்னா சரி, டெபாசிட் அதிகணத்தை போடுறதுக்கு இது என்னத்துக்கு நாடாரு?
கரெக்டு தான்.
சரி தானே? அப்போ அதான் சொன்னேன்ல, தானிங்க நாடா இருக்க உழைப்பில் வந்ததில் உள்ள representatives, they are not leader. Annamalai பாருங்க, ஒன்றும் இல்லாத இடத்துக்குள்ள பாஜக அதிமுக கூட்டணி இல்லாமல் எப்படி ஏறி போயிட்டார், அவர் லீடர். ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்ப ஜஸ்ட் லைக் that அஞ்சு சீட்டுக்கு டாக்டர் தமிழிசை அம்மையாரெல்லாம் ட்ரீட் பண்ணி முடித்தவர். அவர் டம்மி கிம்மிலாம் நான் என்னைக்கு நான் சொன்னது கிடையாது. அவர் கலைஞர் ஜெயலலிதா மாதிரி தலைவராக முயற்சி பண்ணுறாரு. கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு தான் அவருக்கு முக்கியம்னு நினைக்கிறாரு. ஸோ பாஜக கூட கூட்டணி வரமாட்டாருன்னு பட்ஜெட் அறிக்கையில் செய்துட்டாரு. அப்போ இன்னும் இந்த இருபது மாதத்துக்குள்ள இவரை எப்படி பலகீனப்படுத்தணுங்கிறத நாம modi க்காக நம்ம செய்கிறோம். இருபத்தாறுல இவரை பலகீனப்படுத்தினாதான், மூணாவது இடத்துக்கு அனுப்புனாதான் இருபத்தொம்போதுல modi க்கு இங்கே சீட் கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு ஒரு லகுவான நல்ல சூழ்நிலை உருவாகும். அதுக்கு இன்னும் நிறைய திட்டங்கள் வச்சுருக்கோம். modi க்காக நம்ம சிந்திச்சு அந்த திட்டங்களை செயல்படுத்துகிறோம். அது இப்போ எல்லாத்தையுமே வெளிப்படையாக சொல்ல சொல்ல விரும்பல. ஒரு சில இது என்னோட பேச்சுக்கள் அதில் பார்க்கும்போதே ஐபியில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும் modi க்காக நம்ம எந்த அளவுக்கு பண்ணுறோங்கிறது ஐபி பீப்புள் எல்லாத்துக்குமே தெரியும். பிஎம்ஓவிலே நம்ம என்ன பேசுகிறோம் என்ன இது பண்ணுறோங்கிறத பிஎம்ஓவே வாட்ச் பண்ணுறாங்க, அவங்களுக்கும் அது தெரியும். நம்ம நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை இருபத்தாறில் பலகீனப்படுத்தினாதான் இருபத்தொம்போதுல modi க்கு சீட் கன்வெர்ட்டிங் ஈஸியாக இருக்கும். அதுக்கு பிறகு அந்த அணி மக்களவைக்கு அணி கரெக்டாக அமைஞ்சிருங்கிறதான் நம்ம நோக்கம். அதுக்கு நாலு ரூட்டு நம்ம சொல்லியிருக்கோம். என்ன ரூட்டு பீசிபிளாக வருதோ அதை பார்த்துக்கலாம். இப்போ இதில் மொதல் மூணு ரூட்டில் நமக்கு பிரச்சனை இல்லை. modi முடிவு எடுத்துட்டாருன்னா annamalai தானா, அது மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணி அன்புமணி மத்திய அமைச்சர் அந்த மாதிரி ஏதாவது கன்வின்ஸ் பண்ணி அதை பண்ணிட முடியும். அடுத்தபடியாக பண்ருட்டி ராமச்சந்திரனாலும் அது அன்புமணியே ஒத்துக்குவார். பண்ருட்டி அண்ணன்னா அந்த கம்யூனிட்டியிலேருந்து யாரும் வந்த வந்ததில்லை. இது பன்னீர்செல்வம் முக்குலத்தோர் இருந்துட்டாரு, தென் எடப்பாடி வெள்ளாள கொண்டு இருந்துட்டாரு. வன்னியர் தமிழ்நாட்டின் தனிப்பெரும் சமுதாயம். அம்பாசங்கர் கமிஷன் பதிமூணு சதவீதம் சொல்லுது. நேற்று தேர்ட்டி ஒன் சென்சஸ் வந்து பதினேழே சொல்கிறாங்க. நம்ம மறைச்செல்லாம் அதை சொல்ல போகிற அவசியம் இல்லை. கலெக்டர்ஸ் ரிப்போர்ட் மாறுபட்ட கருத்து இருந்தாலும் பதினேழு பதிமூணுங்கிற இந்த இதெல்லாம் இருக்கும்போது ஒரு பெரிய சமுதாயம். அந்த சமுதாயத்திலேருந்து யாரும் வரலன்னு சொல்லும்போது வன்னியகுல சத்திரியர்கள், அக்ரிகுல சத்திரியர்கள், திரௌபதி அம்மன் வழிபடுபவர்கள், மந்திரமாலை அதில் குருவெல்லாம் அழகாக பேசுவார் இல்லையா, அதெல்லாம் அந்த தன்மைக்குள்ள பண்ருட்டி ராமச்சந்திரனை ப்ரொஜெக்ட் பண்ணலாம். அப்போ எடப்பாடிட்டு இருக்கக்கூடிய எட்டு ஒன்பது சதவீத வன்னியர் ஓட்டு காலி ஆகிடும். எடப்பாடி அப்படி பலகீனப்படுத்திட்டு போயிடலாம்.
இவங்கெல்லாம் modi இது பண்ணால் ஓகே தான். seeman நம்ம வந்து யாரையும் டேக்கன் ஃபார் கிராண்டடாக seeman எடுக்க முடியாது. என்னோட தம்பிங்கிறதுக்காக சகோதரங்கிறதுக்காக அவர் நம்ம ஒரு அவரை ஜஸ்ட் லைக் that எடுக்க முடியாது. அவர் கொள்கையில் உறுதியாக இருக்கிறாரு. ஸோ அவர் bjp எதிர்ப்புங்கிற புள்ளிக்குள்ள அவர் இருக்கிறாரு. பாஜக பார்வையிலிருந்து சீமானையும் ஒரு ஆப்ஷனாக பார்க்குறோம்.
ஆப்ஷனா பார்ப்போம்.
அவர் பார்வை கரெக்டானாதான் அந்த ஆப்ஷன் சரியாக இருக்க முடியும். அதே மாதிரி பண்ருட்டி அண்ணனும் ஏஜ் ஃபேக்டர் நம்ம பொறுத்தவரை குய்வைவாக இருக்காரு, அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறோம். ஸோ இந்த இந்த வியூகம்னாலும் சரி, அடுத்து நாம் பண்ணக்கூடிய பல வியூகம்னாலும் சரி, மதிப்புக்குரிய ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர் மதிக்கிற முன்னாள் முதல்வர், நிலையான ஆட்சி கொடுத்தவர், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் மாட்டு காவிரி டெல்டாவை அனௌன்ஸ் பண்ணவர், ஏழு புள்ளி அஞ்சு அரசு பள்ளி மாணவர்கள் கொடுத்தவர், இதெல்லாம் நம்ம குடிமராமத்து பணிகளை செய்தவர், இதெல்லாம் அவரை நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. அவர் வந்து ஒரு ராஜதந்திரியாக செயல்பட்டவர், சீட் ஷேரிங்லலாம் கில்லாடியாக இருக்கக்கூடியவர், கிரவுண்ட் லெவல் பொலிட்டிக்ஸ் தெரிஞ்சவர், பெரிய திறமசாலி. அப்போ அதையும் நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு மோடிக்காக அவரை வீக்கன் பண்ண வேண்டிய நிர்பந்தம் நமக்கு வருது. அவருக்கு மெரிட்டே நம்ம சொல்லிட்டோம். தனிப்பட்ட பகையோ அதில் நமக்கு என்ன இருக்க போகுது? எதிர் எடப்பாடியார் எலெக்ஷன் சொன்னது நம்ம தான், கவுண்டர் கவுண்டர் பண்ணுவார்னு சொன்னது நம்ம தான். டூ தேர்ட் இருந்தால் தான் அவரோட சட்டமன்ற கட்சி தலைவர்லேருந்து அவர் தூக்கி போட முடியும்னு சொன்னது அவர் தான், நம்ம தான் சொன்னோம். அவரை ஐம்பத்தோராவது இடத்துல இருந்தவர் சசிகலாவின் நீக்கிட்டு மொதல் இடத்துக்கு வந்துட்டாருன்னு நம்ம சொன்னோம். Politics moves and counter moves, அது கரெக்டாக கவுண்டர் பண்ணாருன்னு சொல்கிறோம். நம்ம அப்படி சொன்னால் நம்ம தான் இன்னைக்கு அவர் மோடிக்கு எதிராக போயிட்டார், பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் தான் முக்கியன்ட்டாரு. இதை கல்யாணராமன் போன் கல்யாணராமன்ஜி போன்றவங்க உணரணும். அவரே வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டார். நீங்கள் அதுக்கப்புறம் அதை பேசி raveendran duraiswamy தான் கெடுத்துட்டான்னு குற்றம் சாட்டுறதுல எந்த அர்த்தமும் இல்லை. டாக்டர் தமிழிசை அம்மையாரும் இதை உணரணும். தேவையில்லாத நடக்காத விஷயம் நீங்களே வேண்டான்னு சொல்லக்கூடிய, பாஜக வேண்டான்னு சொல்லக்கூடிய ஒருத்தரை கூட்டணி இருந்திருந்தான்னா பேசுறதெல்லாம் அபத்தம். அது பாஜகவே குறைச்சி மதிப்பிடுறது, பேராசையின் உச்சம், அது தவறு. எனிவே நம்ம எடப்பாடி பழனிசாமி பட்ஜெட்டை ஏற்றுட்டாரு, மோடியை ஏற்றுட்டாரு. அவரை பலகீனப்படுத்துறதுக்குள்ள எல்லா வேலையும் பார்க்குறோம். அது நம்ம கடமை, மோடிக்காக அதை செய்வோம். பட் அவரோட மெரிட்டையும் அவர் பெரியவருங்கிறத நம்ம மதித்து தான் நம்ம செய்வோம். அது என்றைக்கும் அவருக்கு மரியாதை குறைவாட்டோ அவரை இகழ்வாட்டோ குறைச்சி மதிப்பிட்டோ எந்த அடிப்படையில், ஜாதி அடிப்படையில் எந்த அடிப்படையிலையும் நம்ம இல்லை. ஒருக்கா பேசுனதுக்கு அவங்க பெரிய ஒரு இது மாட்டாங்க, நம்மளும் அது உள்நோக்கம்லாம் கிடையாது. ஸோ அவரோட பட்ஜெட் எதிர்ப்பையும் modi எதிர்ப்பையும் வரவேற்கிறோம். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்கள் modi எதிர்ப்பை வரவேற்கிறோம். பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் மட்டும் ஓட்டு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க, பார்ப்போம். நாங்களும் எங்களால் முடிஞ்ச அரசியல் நபர்களை, மக்களை நம்பி, எங்கள் அறிவு ஆற்றலை நம்பி, எங்கள் நண்பர்களை நம்பி, ஊடகத்தில் எங்களுக்கு நியாயமாக ஆதரவு கொடுக்கக்கூடிய நம்பி நாங்களும் செய்கிறோம். பார்ப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடப்பாடியின் நிலைப்பாடு சரியா, மோடிக்காக நாம் உழைத்து அவரை இப்போ நெருக்கிட்டோம் மக்களவையில், சட்டமன்றத்தில் மூணாவது தள்ள போகிறோமா இல்லைங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரொம்ப நன்றி சார். எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை வந்து டேட்டா அனாலிசிஸோட சொல்றீங்க. இதுலேயும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, நிறைய ஆப்ஷன்ஸ் ஓப்பன் பண்ணி விட்டுருக்கீங்கன்னு தான் சார் நான் சொல்ல முடியும். ஸோ அதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட என்ன மாதிரி ஒரு கருத்து இருக்குதுன்னு பார்ப்போம் சார். நன்றி சார்.
நன்றி கோகுல்.